ஒருத்தர் இருக்கார். அவருக்கு ரெண்டு பையன் ஒரு பொண்ணு இருக்காங்க. எல்லாம் வந்து ஒரு பையன் வீட்டில் இவர் இருக்கார். மீதி ஒரு பையனும் பொண்ணும் வெளியூரில் இருக்காங்க. ஒய்ஃப் இறந்துட்டாங்க, இவர் ரிட்டையர் ஆகிட்டார். இப்போ மூணு பிள்ளைங்களுக்கும் தேவையான எல்லா எல்லா வசதிகளும் இவர் செஞ்சு கொடுத்துட்டாரு. எல்லாரும் அப்பா மேலே சாட்டிஸ்ஃபைடாக இருக்காங்க. இந்த சுச்சுவேஷனில் இவர் ஒரு மகன் வீட்டில் இருக்கார். எல்லோரும் ஹாப்பியாக இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் ஒரு நாள் இவருக்கு வந்து மகன் வந்து அப்பா கிட்ட வந்து பேசுகிறாரு. காலையில் அப்பா காப்பி குடிங்க அப்படிங்கிறாரு. காப்பியா அப்படின்னா என்னான்னு கேட்குறாரு. என்னப்பா அப்படி கேட்குறீங்க அப்படிங்கிறாரு. நீ யார் முதல்ல அப்படிங்கிறாரு. என்ன இப்படி பேசுகிறாரு இவர் அப்படின்னு சொல்லிட்டு காப்பியை கொண்டு வந்து கையில் கொடுத்தோன்னே அவரை பேசாமல் வாங்கி குடிச்சிட்டு கம்முன்னு இருக்கார். திரும்ப இவர் போய் சாப்பிட வாங்கப்பா அப்படின்னா, சாப்பாடு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்குறாரு. என்னப்பா அப்படி பேசுகிறீங்க அப்படின்னா, எப்படி பேசுகிறேன் அப்படின்னு இப்படியே அவர் பேசிகிட்டே இருந்தோடனே சரி இப்படியே ஒரு சாயந்தரம் வரைக்கும் ஆகிடுது. அவர் என்ன பண்ணுறாரு, இவருக்கு என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சாயந்தரம் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்குறாரு. பார்த்தா இவர் நல்லாவே ஆகலை, இப்படி பேசிகிட்டு இருக்காரு, எல்லாம் மறந்த மாதிரி. உடனே அவருடைய அண்ணனுக்கும் அக்காவுக்கும் ஃபோன் பண்ணி எல்லாம் வந்துருங்க அப்பாவுக்கு இப்படி இருக்குன்னொடனே எல்லாம் ஒடியாந்துடுறாங்க. வந்தவுடனே இவர் உடனே ஒரு அவங்க ஃபேமிலி டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. போனால் அவர் என்ன சொல்கிறாரு, உங்கள் அப்பாவுக்கு மெமரி லாஸ் ஆகுது, ஏஜ் ஃபேக்டர் அறுபது வயசுக்கு மேலே போயிடுச்சு, மெமரி லாஸ் ஆகுது, அதனால் நான் ஒரு டென் டேஸ் மாத்திரை எழுதி கொடுக்குறேன், கொடுங்க, பக்கத்தில் வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. உடனே இந்த ப பொண்ணும் பையனும் பேர பிள்ளைங்கள்லாம் கூட்டிகிட்டு வந்து இங்கேயே தங்கிக்கிறாங்க. மூணு பேரும் பொழுதுனிக்கும் அவர் கூட படுக்கையில் அவர் படுத்துக்கிறாரு. எல்லாம் சுற்றி உட்காந்துக்கிட்டு, அப்பா நீங்கள் இதை சாப்பிட்றீங்களா, அதை சாப்பிட்றீங்களா, இது தெரியுதா அது தெரியுதான்னு டிவியை போட்டு டிவியில் வர்றது யார், இவர் முதலமைச்சரா பிரைம் மினிஸ்டரா, இந்த மாதிரி கொஸ்டின்லாம் அவர் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. அவரும் ஏட்டிக்கு போட்டியாக பதில் சொல்லிக்கிட்டே இருக்கிறாரு. மாத்திரை மருந்து போய்கிட்டே இருக்குது. இதே ஒரு ஃபைவ் டேஸ் சிக்ஸ் டேஸ் ஆயிடுது. அப்போ ஒரு பையன் மட்டும் சொல்கிறாரு, அப்பா வந்து இந்த ப்ராப்பர்ட்டிலாம் மிச்சம் இருக்க ப்ராப்பர்ட்டிலாம் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்குறாருன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா அந்த இதெல்லாம் யார் யாருக்கு என்னென்ன கொடுக்க விரும்புகிறீங்க அப்படின்னோடனே, ப்ராப்பர்ட்டினா என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இப்படி வந்து போய்கிட்டே இருக்குது. ஒரு பத்து நாள் முடிஞ்சிருது. முடிஞ்சோடனே இவங்க எல்லோரும் லீவ் போட்டு இவர் கூடயே இருக்கிறாங்க. எந்த வகையிலையாவது இவரை மீட்டுற மாட்டோமா அப்படின்னு கொஸ்டின் கேட்டுக்கிட்டு அவரை சாயந்தரம் ஆனால் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போகிறது, பக்கத்துலேயே உட்காந்து நல்ல சாப்பாடு கொடுக்குறாங்க, நல்ல நான்வெஜ்ஜு, அவருக்கு பிடிச்ச ஐட்டமாக சமைச்சு சமைச்சு மருமக மக மகன் எல்லாம் பக்கத்தில் உட்காந்து பரிமாறி சாப்பிட சொல்கிறாங்க. எங்கே இவருக்கு ஏதாவது உயிருக்கு ஆபத்தாயிட்டா என்ன செய்யறது, அது மாதிரி சூப்பராக அவரை கவனிச்சுக்கிறாங்க. ஒரு பத்து நாள் கழித்து டாக்டர்கிட்ட செக்கப்புக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படிங்கும்போது அன்றைக்கி காலையில் இவங்க எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அவர் என்ன பண்ணுறாரு, நேராக போய் அவருடைய பீரோவை திறந்து பணப்பை எடுத்து நிறைய பணம் ஒரு கத்தையாக எடுத்து பாக்கெட்டில் வைக்கிறாரு. கரெக்டாக போய் எடுக்கிறாரு. அடுத்தது அவருடைய கண்ணாடியை எடுத்து க போட்டுக்கிறாரு. என்னடா அப்பா நார்மல் ஆகிட்டாரா அப்படின்னு பார்க்கும்போது செல்ஃபோன் எடுத்து பாக்கெட்டில் வச்சுக்கிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ரெடியாக உட்காந்துருக்காரு சேரில். அப்போ இவர் நல்லாயிட்டார் மாத்திரை கொடுத்ததுல அப்படின்னு நினச்சிக்கிட்டு கார் எடுக்கிறாங்க. எடுத்தோடனே இவர் என்ன சொல்கிறாரு, எப்பா டாக்டர்கிட்ட போவேணாம், இங்கேருந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் தள்ளி இருக்க அந்த டூரிஸ்ட் ஸ்பாட் அங்கே போப்பா, எனக்கு உடம்புக்கு ஒன்றுமே இல்லை, நான் நார்மலாக இருக்கேன், நான் டாக்டர்கிட்ட சொல்லிவிட்டு பொய் சொல்ல சொன்னேன், நான் சின்ன வயசில் வந்து உங்களையெல்லாம் வளர்த்தம் போது எனக்கு நேரம் கிடைக்கல, உங்கள் கூடலாம் அவ்வளோக்கு ஸ்பெண்ட் பண்ணுற அளவு நேரம் இல்லை, ஓடிக்கிட்டு இருந்தேன். இப்போ நான் ரிட்டையர் ஆகிட்டு நீங்கள்லாம் வளர்ந்துட்டீங்க, இப்போ உங்களுக்கு என் கூட ஸ்பெண்ட் பண்ண நேரம் இல்லை, எனக்கு என் பிள்ளைங்கள்லாம் என் பக்கத்துலேயே ஒரு பத்து நாள் இருந்தால் நல்லாயிருக்கும்னு எனக்கு ஆசையாக இருந்தது. எத்தனையோ தடவை உங்களை கேட்டு பார்த்தேன், நீங்கள் வந்து காலைல வர்றீங்க, பேசுகிறீங்க, உங்கள் வேலையை பார்க்குறீங்க, என் கூடயே உட்காந்து என்கிட்டயே பேசிக்கிட்டு இருக்கணும்னு பிளான் போட்டு தான் இப்படி செஞ்சேன், நான் நல்லாயிருக்கேன். முதுமையில் வந்து பேரண்ட்ஸுக்கு வந்து அவங்க கேட்குறத வந்து என்னன்னா பிள்ளைகளோட அனுசரணை தான் கேட்பாங்க, அவங்க நாலு வார்த்தை பேச மாட்டாங்களான்னு பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறார். உடனே எல்லோரும் சந்தோஷமாக வராங்க. அப்பா நாங்கள் புரிஞ்சிக்கல, ஆனால் அதுக்காக எங்களை இப்படி பத பதைக்க வச்சிட்டிங்களே, எங்களுக்கு வேணுங்கிற எல்லாத்தையும் நீங்கள் கஷ்டப்பட்டு செஞ்சீங்க, உங்களை உதாசீனம்லாம் படுத்தலை, எங்களுக்கு வேலை இப்படி அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஹாப்பியாக அந்த டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்து ஹாப்பியாக இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரி தான் வயசானவங்க என்ன சொல்கிறாங்கன்னு நம்ம கொஞ்சம் காது கொடுத்து கேட்கணும். ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.